So hey guys, so நீங்கள் பார்த்துருக்க Thanesh gaming, நான் உங்கள் தானேஷ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து NVIDIA வந்து அவங்களோட fifty series கிராஃபிக்ஸ் கார்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பிப்ரவரியிலேருந்து நீங்கள் கார்டு நீங்கள் வாங்கலாம். பிப்ரவரியிலேருந்து கார்டு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து பேஸ்ட் ஆன் my thoughts, ஓகேவா? என்ன வேணாலும் நினைக்கலாம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தாட்ஸ் இருக்கும். ஆனால் வந்து நான் என்ன நினைக்கிறேன் ஃபிஃப்டி சீரீஸை பற்றி நான் வந்து ஷார்ட்டாக சொல்லணும்னா வந்து நான் இதுக்கு அவ்வளோ ஹைப்பும் ஆகலை, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நான் பில்ட் பண்ணவும் இல்லை. அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஃபார்ட்டி சீரிஸ் கார்டுனா நான் ஓன் பண்ணியிருக்கேன், ஓகேவா? நான் வந்து மண்டேயில் வந்து துண்டை போட்டு தான் உட்காரணும், ஓகேவா? ஏன்னா வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா NVIDIA காலங்காலமாக நம்ம ஒரு நல்ல கார்டு வச்சுருப்போம், ஓகே? அந்த கார்டை வந்து அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது சீப்பாக்கிடுவாங்க. அதோட பெர்ஃபார்மன்ஸை வந்து ஒரு சீப்பான கார்டுலேயே கொடுத்துருவாங்க. அதுதான் பெரிய மண்டவலியாக இருக்கும். அது கேட்டாலே உங்களுக்கு நெஞ்சு தான் வலிக்கும். ஸோ எனிவேஸ் கைஸ், அதான் ரியாலிட்டி. அதை நம்ம எப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கார் வாங்குறோம், எக்ஸாம்பிள் ஒரு பிஎம்டபிள்யூ எம் டூ வாங்குறேன், வாங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷத்தை செல் பண்ணுறேன். நான் வாங்கும்போது ரேட்டு வந்து ஒன் க்ரோர்னா விற்கும் போது ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக் போகும், ஓகேவா? இந்த மாதிரி அனைத்து விஷயத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வாங்குறோன்னா. ஸோ ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம மூவ் ஆன் ஆகணும். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். அடுத்த விஷயம் என்ன கேட்டிங்கன்னா வந்து இதில் முக்கியமான விஷயம் நம்ம பேசி ஆகணும். ஃபிஃப்டி நைன்ட்டி இருக்குது, ஃபிஃப்டி எயிட்டி இருக்குது, ஃபிஃப்டி செவன்ட்டி டிஐ இருக்குது, ஃபிஃப்டி செவன்ட்டி இருக்குது, ஓகேவா? இங்கே நான் காட்டுறேன் பாருங்க. இவங்க மூணு பேரும் இருக்காங்க. இவங்க தான் line up, flagship line of NVIDIA, ஓகேவா? ஃப்ளாக்ஷிப்னு என்ன சொல்கிறேன்னா இவங்க தான் வந்து டாப் பிளேயர்ஸ், ஓகேவா? ஃப்ளாக்ஷிப் ஃபோன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃப்ளாக்ஷிப் கார் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃப்ளாக்ஷிப், ஓகேவா? இவங்க எல்லாமே வந்து ஒரு டாப்பான பிளேயருங்க, ஓகேவா? எப்படி வந்து சிஆர் செவன் வந்து போர்ச்சுகல் ஒரு டாப்பான பிளேயரோ, அதே போல் வந்து NVIDIAவில் வந்து இப்போ இவங்க தான் வந்து டாப்பான பிளேயர்ஸ், ஓகேவா? ஃபிஃப்டி நைன்ட்டி ஆகட்டும், ஃபிஃப்டி எயிட்டி ஆகட்டும், ஃபிஃப்டி செவன்ட்டி டிஐ ஆகட்டும், ஃபிஃப்டி செவன்ட்டி ஆகட்டும், ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம என்ன பேசலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து ஈவெண்ட்டு அப்போ வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து NVIDIA சிஇஓ வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்க ஆரம்பித்தார். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா வந்து ஃபிஃப்டி செவன்ட்டி ஃபிஃப்டி செவன்ட்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எதுக்கு ஈக்குவலன்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபார்ட்டி நைன்ட்டிக்கு ஈக்குவலன்ட். நினச்சி பாருங்களேன். அப்போ ஃபார்ட்டி நைன்ட்டி வாங்கினா கேன போயிடலடா, ஒரு லட்ச ரூபாங்க அந்த கார்டு. சரி, நான் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வாங்கினவங்க கூட விடுங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி வாங்கினவங்கன்னா விடுங்க, ரெண்டு மாதம் முன்னாடி வாங்கியிருக்கேன் என்ன நினைப்பேன்? பாவம் இல்லையாடா வேணும், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஸோ இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா வந்து எனக்கு fifty eighty, fifty ninety, fifty நைன்ட்டியோட price increase பண்ணிட்டாங்க. அந்த நைன்டீன் முடியுதுல அந்த கார்டோட ப்ரைஸ் இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது திங்க் ஸோ மொதல் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் இருந்துச்சு, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோன்னு தெரியலையே, மறந்துருச்சு, நான் பார்க்கல, கேள் மீன் நான் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அது எப்படி வேணால் வாங்க மாட்டோம், அது உங்களுக்கு தேவையும் கிடையாது. ஸோ ப்ரைஸ் வேணால் நான் இங்கே ஒரு யூஐயில் போடுறேன், பார்த்துங்க. ஸோ எனக்கு இதுனா அவ்வளோ ஈர்க்கவே இல்லை. ஃபிஃப்டி செவன்ட்டி டிஐ கூட எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃபிஃப்டி செவன்ட்டி தான் எனக்கு மாறிய ரொம்ப எல்லா பேரும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், அதனால இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஓகேவா கைஸ்? இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, இன்னும் வந்து உங்களுக்கு ரா டேட்டாவாக எதுவும் கிடைக்கல. ஓகேவா? ஒரு கேம் ப்ளே ஆகட்டும், ஒரு இவ்வளோ இந்த கேம் வந்து ஃபிஃப்டி செவன்ட்டியில் வந்து இப்படி எஃபிஎஸ் வந்து கொடுக்குது, இல்லை இந்த மாதிரி வந்து இந்த கிராஃபிக்ஸ் கார்டில் வந்து இந்த கேம் வந்து ஹை செட்டிங்ஸில் இவ்வளோ எஃபிஎஸ் கொடுக்குது, இல்லை இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ரா டேட்டாவும் இல்லை, ஒரு டேட்டா அனலைஸும் இல்லாமல் இன்னும் நம்ம இருக்கோம். மேபி இன்னும் ஃப்யூச்சரில் வரலாம். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இன்னும் எனக்கு டேட்டா எதுவும் கிடைக்கல, ஆமாம் வச்சு வேணால் பேசலாம். ஓகேவா? ஸோ ஹார்ட்வேர் வைஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஃபார்ட்டி செவன்ட்டியோட ஒரு அப்கிரேட் எனக்கு அதான் எனக்கு தெரியுது. ஓகேவா? ஃபார்ட்டி செவன்ட்டியோட அப்கிரேட் மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஃபார்ட்டி நைன்ட்டி எடுத்திங்கன்னா ஹார்ட்வேர் வைஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஈக்குவலன்ட் கிடையாது. புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? ஃபார்ட்டி நைன்ட்டியோட ஈக்குவலண்ட்டாக வரவே வராது ஹார்ட்வேர் வைஸ் பார்த்தீங்கன்னா. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ருக்கோஜாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் வருவேன். உங்களுக்கே தெரியும், என்விடியா வந்து அவங்க ஹியூஜான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து ஏஐலையும் டீப் லேர்னிங்லாம் போட்டிருக்காங்க. ஓகேவா? அவங்க ஏஐன்னு சொன்னாலே உங்களுக்கு மொதல் விஷயமா நான் வருது, மீன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நான் சொல்கிறேன், என்விடியா தாங்க நான் வருவாங்க. டீப் லேர்னிங் ஆகட்டும், எக்கச்சக்க மாடல் வச்சுருக்காங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் மாடல், ஒரு லாங்குவேஜுக்கு ஒரு மாடல் வச்சுருக்காங்க, கிராஃபிக்ஸ் ஆப்டிமைசேஷனுக்கு ஒரு ஏஐ மாடல் வச்சுருக்காங்க. மாடல்ஸ்னால் ஏஐயோட மாடல்ஸ் நான் சொல்கிறேன், அது ட்ரெயின் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே பக்காவான அக்யூரேசியில் இருக்கும். அதிலே ஊறி போய் கிடப்பாங்க இவங்க. ஓகேவா? ஸோ ரீசெண்டாக கூட இப்போ அம்பானி கூட வந்து நம்ம என்விடியா சிஇஓ வந்து பேசிகிட்டு இருப்பார், இந்த மாதிரி நாங்கள் மாடல் நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம், எல்எல்எம் மாடல் நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம், என்விடியா ஹிந்திக்கு நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து என்விடியா சிஇஓ வந்து அம்பானிகிட்ட சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ இங்கே நான் வந்து நேர்டாக பேச விரும்பலை, நான் ஒன்றும் நேர்டும் கிடையாது, நான் சும்மா ஒரு கீ பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். இதுலேருந்து நீங்கள் இவன் ஒரு பெரிய புத்திசாலியான பையன், படிப்பாளியான பையன் நினச்சிடாதீங்க. கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேவா? So jokes apart, so hardware wise பார்த்தீங்கன்னாவே ஃபிஃப்டி செவன்ட்டி வந்து ஃபார்ட்டி நைன்ட்டிக்கு ஈக்குவலன்ட் கிடையவே கிடையாது. அது நல்ல ஸ்டிக்கான ஆயிக்கிங்க. ஓகேவா? ஸோ எப்படி இவங்க சொல்கிறாங்கன்னா, எப்படி வந்து ஃபார்ட்டி நைன்ட்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபிஃப்டி செவன்ட்டி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட்வேர் வைஸ் கிடையவே கிடையாது. சாஃப்ட்வேர் வைஸ் தான் நான் சொல்கிறேன். டிஎல்எஸ்எஸ் ஆகட்டும், ஃப்ரேம் ஜென்ரேஷன் ஆகட்டும், இது ரெண்டுமே வந்து என்விடியாவோட ஒரு ஒரு நல்ல ஏஐ ஆப்டிமைசர் ஆகட்டும், இல்லைனா வந்து ஒரு ஃப்ரேம் ஜென்ரேஷன் டெக்னாலஜியாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரு நல்ல டெக்னாலஜி ஏஐ வச்சு பண்ணியிருக்காங்க NVIDIA, ஓகேவா? ஸோ <clears throat> இது மொதல் நான் வந்து டிஎல்எஸ்எஸ்ன்னு நான் சொல்லிடுறேன். டிஎல்எஸ்எஸ் வந்து கேம் ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கே நீங்கள் ஒரு NVIDIA card நீங்கள் ஓன் பண்ணியிருந்தாவே உங்களுக்கு தெரியும். அப்ஸ்கேலருக்கு வந்து நம்ம நிறைய பேர் டிஎல்எஸ்எஸ் யூஸ் பண்ணுவோம். எப்போன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஒரு கேம் வந்து கிராஃபிக்கலாக வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கிராஃபிக்கலாக கொஞ்சம் ஹையாக இருக்குது, ஆனால் அந்த கார்டுனால அது அவ்வளோ அவுட் பர்ஃபார்ம் பண்ண முடியாது, மீன் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா நம்ம டிஎல்எஸ்எஸ் ஆன் பண்ணி விளாடுவோம், ஓகேவா? டிஎல்எஸ்எஸ் என்ன பண்ணோம், ஆப்டிமைஸ் பண்ணி அந்த குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணியோ இல்லை வந்து குவாலிட்டி வைஸ் போனால் குவாலிட்டி நீங்கள் கொடுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு எஃபிஎஸ்லாம் முக்கியம்னா வந்து நீங்கள் you can just go for the performance option. அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம் நிறையா வரும், ஓகேவா? இதான் வந்து சொல்லப்போனால் ஒரு அப்ஸ்கேலர், ஓகேவா? ஸோ டிஎல்எஸ்எஸ் வந்து மேஜரான ரோல் ப்ளே பண்ணுச்சு. எப்போன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏகப்பட்ட கேமில் வந்து அது நல்லாவே யூஸ் ஆகிருக்கு, ஓகேவா? இது எப்போ ரிலீஸ் பண்ணாங்க கேட்டிங்கன்னா வந்து டுவெண்ட்டி சீரீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணிடு டுவெண்ட்டி சீரீஸாக ரிலீஸ் பண்ணாங்க, ஓகேவா? அதே போல் வந்து இப்போ இருக்கிற வெர்ஷன் என்ன கேட்டிங்கன்னா டிஎல்எஸ்எஸ் த்ரீ தான் இருக்குது. டிஎல்எஸ்எஸ் ஃபோர் வந்து ஃபிஃப்டி சீரீஸ்லேருந்து தான் வரப்போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஃப்ரேம் ஜென்ரேஷன் இன்னொன்று ரிலீஸ் பண்ணாங்க இந்த ஃபார்ட்டி சீரீஸோட. ஃப்ரேம் ஜென்ரேஷன் அந்த பேர்லேயே இருக்குது, ஃப்ரேம் வந்து அதிகமாக கொடுக்கும். ஒரு சிங்கிள் பிளேயர் கேமுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், ஓகேவா? உங்களுக்கு ஃப்ரேம் தான் முக்கியம். அதில் நீங்கள் you won't find any big ஒரு இன்புட் லேக் நீங்கள் பார்க்க முடியாது. மல்டிப்ளேயர் கேம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க இல்லைனா ஒரு எஃபிஎஸ் கேம் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃப்ரேம் ஜென்ரேஷன் வந்து யூஸ்லெஸ். இப்போ வரைக்கும் நான் ஒழுங்காக ஆப்டிமைஸ் பண்ணல, நிறைய இன்புட் லேக்னால் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரெண்டு கீ ஃபீச்சர் ஆஃப் NVIDIA. இதைத்தான் வந்து அவங்க நல்லா ஆப்டிமைஸ் பண்ணி ஃபார்ட்டி நைன்ட்டி ஈக்குவலண்ட்டாக நாங்கள் இந்த சாஃப்ட்வேர் தரோம், அதனால ஃபிஃப்டி செவன்ட்டி வந்து ஃபார்ட்டி நைன்ட்டியோட அவு அவுட் பர்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வராங்க. இதை நம்பிட்டு நீங்கள் உங்கள் கார்டு இப்போ ஃபார்ட்டி நைன்ட்டி வாங்கினோன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல கார்டு தான் வாங்கியிருக்கீங்க, ஓகேவா? சிஇஓவே சொல்லுவார், அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒரு கிளிக் அடிப்பார். ஆனால் வந்து இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் ஃபிஃப்டி செவன்ட்டியில் பார்க்கலாம் அப்படின்னு வந்துட்டார். ஸோ இது ஒரு மட்டித்தனமான வேலை, ஏஐ வச்சு பண்ணிவிட்டு சாரி வைக்கிறதுக்கு. ஸோ எனக்கு வந்து வைத்தறிச்சலாக தான் இருந்துச்சு நான் பார்க்கும்போது. ஏன்னா நான் ஒரு ஃபார்ட்டி சீரிஸ் தான் வச்சுருக்கேன், ஃபார்ட்டி செவன்ட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் வாங்கினேன், ஒரு ஒன் இயர் ஆக போகுது. ஓகேவா? இன்னொரு விஷயம், முந்திரி கொட்டைத்தனமாக கிராஃபிக்ஸ் கார்டை வாங்கிடாதீங்க, பாட்டில் நெக் செக் பண்ணிட்டு வாங்க. ஒரு வேளை இப்போ நீங்கள் ஒரு ஓல்டு ஜென் ஒரு ப்ராசஸர் வச்சுருக்கீங்க, இல்லைனா வந்து அது ஈக்குவலண்ட்டான ஒரு சிபியூ இல்லை, சிபியூன்னு எதை மீன் பண்ணுறேன்னா வந்து ப்ராசஸரை மீன் பண்ணுறேன். என்றைக்குமே ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கினீங்கன்னா அது ஈக்குவலண்ட்டான இருக்கிற ஒரு ப்ராசஸரை நீங்கள் வாங்கணும். அப்போனா தான் உங்களுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸை கண்ணால் பார்க்க முடியும், ஓகேவா?
இல்லைனா வந்து ஏதாவது ஒரு ட்ராப் இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் உங்கள் உங்களால் கண்ணால் வந்து ஒரு அப்கிரேட் உங்களால் பார்க்க முடியாது. ஓகேவா? ஸோ எப்படி நீங்கள் பிசி மீன் பிசின்னு சொல்லிட்டு நான் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கலாம்னா பாட்டில் நெக்கர் வச்சு நீங்கள் பாட்டில் நெக் கேல்குலேட்டர் ஒரு விஷயம் இருக்குது, அதை வச்சு கால்குலேட் பண்ணிவிட்டு வாங்க. அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. You must use you must go through many YouTube videos and you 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 have to check with your spec. ஓகேவா? ஸ்பெக்கை செக் பண்ணி வாங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இது ஒரு ஷார்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். நல்ல இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய், சியர்ஸ்.